காளிதாஸு, அம்பிகா, முருகன், சசிகுமார் மூலியமாக மயிலாடுதுறையில் எல்லாருக்கிட்டேயும் கோடிக்கணக்கில் பணம் வசூல் பண்ணான் செந்தாமரக்கண்ணை. வாங்கிட்டு இவனோ எல்லாருமே சந்தோஷமாக இருக்கான். வந்து நம்மளுடைய நிம்மதியை கெடுத்துட்டு இவனை பூரா வாழ்ந்துட்டு இருக்கான். ஒரு வாரம்னு சொல்லி பணம் வாங்கிவிட்டு எவனுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறான். பணத்துக்கு ரெஸ்பான்ஸ் எடுத்துக்க மாட்டேங்கிறான். ஃபோனில் பணத்தை வாங்கிட்டு ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான். பிளாக் பண்ணி வச்சுருக்கான் செந்தாமரக்கண்ணன். அஸ்வின் ராவுக்கு இப்போ கூட அடித்தா எடுக்க மாட்டேங்கிறான். கேட்டால் இந்த வாரம் ஆகிடும், எல்லோரும் ரெடியாக இருங்க, எல்லாருக்கும் கோடிக்கணக்கில் பணம் வரப்போகுதுங்கிறான். இது எந்த வாரமும் இந்த பிஸ்னஸ் நடக்காது. பிஸ்னஸுங்கிறது பொய். இல்லை இந்த வாய்ஸ் காலை பார்த்துட்டு அவனோட ஆதாரத்தை நிரூபிப்பான்ல, இதோ இருக்குது பிஸ்னஸை பாருங்கள், இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி நிரூபித்து காட்ட முடியுமா அவனால? முடியாது. காட்டவும் மாட்டானோ, காட்டவும் முடியாது அவனால. ஏன்னா இது பிஸ்னஸ் கிடையாது. அதுதான் உண்மை. எல்லா மக்களையும் வாட்டி வதச்சி, வேதனைப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, துன்பப்படுத்தி, துயரப்படுத்தி இவனை புள்ளிகளுக்கும் பொண்டாட்டிக்கும் எவ்வளோ பெரிய பாவம் மூட்டையை சேர்த்து வச்சுருக்கான் காளிதாஸு செந்தாமரைங்கிறத நீங்கள்லாம் பார்த்துக்கணும். இவனை எவனுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறான். ஃபோன் பண்ணி வருது வரல அடுத்த கட்டம். பணம் வாங்கினவங்களுக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா? இந்த நாய்களுக்கு என்ன வேலை? ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு 500 ரூபா யார்கிட்டையாவது நம்ம கடன் வாங்க முடியுமா? கேள்வி கேட்குறாங்க. ஆனால் நான் 51 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன் செந்தாமரைக்கிட்ட. பதில் ஃபோனே பிளாக் பண்ணி வச்சுருக்கான், பதில் சொல்ல மாட்டேங்கிறான். காளிதாஸ் பிளாக் பண்ணி வச்சுருக்கான், பதில் சொல்ல மாட்டேங்கிறான். வீட்டில் வந்து விளக்கெண்ண தடவுனா இந்த புயலோ எல்லாரையும் வந்து பார்த்துட்டு விசிட்டு விட்டு வந்தான் செந்தாமரை. நம்ம மட்டும் பணத்தை வாங்கிட்டு பதில் சொல்ல மாட்டேங்கிறான். நம்ம லட்சக்கணக்கில் இப்போ 51 லட்ச ரூபா கொடுத்ததில் 50 லட்ச ரூபாய்க்கு மேலே வட்டியை கட்டிட்டு உட்காந்துருக்கான். இப்போ ஃபேமிலி எப்படி ரன் பண்ணுறது? நான் வருமானம் இல்லாத ஆள், என்னுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும்? எவனுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். என்ன நல்ல முறையிலையும் பேசி பார்த்துட்டேன், கெட்ட முறையிலையும் பேசி பார்த்துட்டேன், ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். ஃபோன் எடுத்தான்னா இப்போ நம்ம வாய்ஸ் காலுக்கு வரப்போகிறோமா? இவனுக்கு வந்து வீடியோ போட போகிறோமா? வாய்ஸ் கால் போட போகிறோமா? இல்லை ஃபோன் பண்ண போகிறோமா? என்ன பண்ண போகிறோம்? இவன் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தானா, நல்ல முறையில் தொடர்பு இருந்தானா, பணத்தை வாங்கிட்டு ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்? அது நல்ல பழக்க வழக்கமா அது திருட்டு பயலுகளுக்கு? அப்போ இதிலே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டாமா? இது பிஸ்னஸும் கிடையாது, இவனை திருட்டு பயலுங்கிறத நீங்கள் இதிலே தெரிஞ்சிக்க வேண்டாமா? புரிஞ்சிக்க வேண்டாமா? இன்னமும் இதை நம்பிட்டு உட்காந்துருக்கீங்க. எலெக்ஷனுக்கு டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே கொடுத்துறேன்னு சொன்னால் கொடுத்துட்டானா?
கடைசி கட்டமே வரும். சட்டசபை எலெக்ஷனுக்கே கொடுக்குறான்னா கொடுத்துட்டானா? இப்போ பாராளுமன்ற எலெக்ஷன் வருது, கொடுத்துட்டானா? இந்த பணம் இப்போ இல்லை, எப்போவுமே வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். மக்களே, பணம் போட்ட நீங்கள்லாம் நல்ல முறையில் மூளையை நல்லா உங்களை செலவு பண்ணி நம்மள்ட்டேருந்து பணத்தை வாங்கிட்டான். இப்போ சிந்திச்சு யோசித்து செயல்படுங்க. இந்த பணம் வராது, வாங்கிறதுக்கான வழி என்னவோ அதை மட்டும் பார்க்கறதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. முயற்சி செஞ்சால் தான் பணம் கிடைக்கும், முயற்சி செய்யலைன்னா பணம் கிடைக்காது. செந்தாமரை செத்துட்டாங்கிற செய்தி தான் கிடைக்கும். பணத்தை வாங்கிறதுக்கான வழியை மட்டுமே பார்ப்போம்.